சுட சுட இட்லியோட இந்த தக்காளி குழம்பு வச்சு சாப்பிடும் போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இட்லியில் அப்படியே ஊற வச்சு பெரட்டி உருட்டி சாப்பிடும் போது இட்லி மட்டும் இல்லைங்க, தோசைக்கும் நல்லாயிருக்கும். நீங்களும் இதே போல் இந்த தக்காளி குழம்பு இதே சுவையில் செய்து பாருங்கள். வாங்க இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முதல்ல ஒரு 5 வரமிளகாய் எடுத்திருக்கேன். அதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் மிளகாய் எடுத்துக்கோங்க. கூடவே 3 பல் பூண்டு, ஒரு கைப்பிடி நிறைய சின்ன வெங்காயம், ஒரு 5லேருந்து 6 பழுத்த தக்காளி சேர்த்துட்டு இது தண்ணி எதுவும் சேர்க்காம நைஸாக பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா விழுது அரைச்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். காய்ந்த மிளகாய் தான் காரம், அதனால் உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நல்லா காரம் தூக்கலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் இந்த குழம்பு. அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு கடாயில் ஒரு 7-8 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடாக கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக சீரகம், அடுத்ததாக பெருங்காயத்தூள் ஒரு 3 சிட்டிக்கு அளவுக்கு சேர்த்துட்டு ஒரு கொத்த அளவுக்கு கருவேப்பிலை, நம்ம அரைச்சி வச்சிருந்த விழுதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். நம்ம அரைச்ச வந்து விழுது பச்சையாக தான் அரைச்சிருக்கோம் இல்லைங்களா, அதனால் நல்லா வதக்கிக்கணும். அந்த ரா ஸ்மெல்லாம் போயிடணும். அதனால் ஒரு 5 நிமிஷத்துக்கு வதக்கிக்கலாம். இது ஓரளவுக்கு கலந்து விட்டதுக்கப்புறம் இதுக்குள்ளே தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்க்குறேன். இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா அந்த ரா ஸ்மெல்லாம் போகணும். அந்த பச்சை வாசனை போனால் தான் குழம்பு நல்லா ருசியாக இருக்கும். பாருங்கள், நல்லா வதக்கியாச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு இல்லையா, இப்போ வந்து பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போ இதுக்குள்ளே தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சோம் இல்லைங்களா, அதிலே தண்ணி கொஞ்சம் அலசிட்டு இது உள்ளே சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா தாராளமாகவே சேர்த்துக்கலாம். ஏன்னா இந்த குழம்பு வந்து நல்லா தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நம்ம இட்லியில் ஊற்றி சாப்பிடும் போது ஊறி நல்லாயிருக்கும். பாருங்கள், குழம்பு வந்து இப்போ தான் கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ வந்து இதுக்குள்ளே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு தண்ணியில் கரைச்சி வச்சுருந்தேன் கார்ன்ஃப்ளவர் மாவு இது உள்ளே சேர்த்துட்டு, கார்ன்ஃப்ளவர் மாவு உங்ககிட்ட இல்லைன்னா அரிசி மாவு கூட சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக கொத்தமல்லி இலைகள் பொடியாக கட் பண்ணது சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது ஒரு கொதி வந்தால் போதும். இதுக்குள்ளே தேவைப்பட்டால் வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக சேர்க்குறேன் வெல்லம், நீங்கள் வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். பாருங்கள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெல்லம், பொடிச்ச வெல்லத்தை சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு, இதில் கார்ன்ஃப்ளவர் மாவு எதுக்கு சேர்த்தோன்னா நல்லா திக்காக இருக்கும். நம்ம தண்ணியாக இருந்தது இல்லைங்களா குழம்பு, கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து ஒரு கொதி வந்ததும் பார்த்திங்கன்னா நல்லா குழ குழன்னு திக்காயிடும். அவ்வளோதான், சூப்பரான தக்காளி குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இது சுட சுட இட்லியோடையும் தோசையோடையும் வச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.